ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம கார்டன் ரோஜா செடிகள் எவ்வளோ நல்லா பூத்துருக்கு பாருங்கள். ஒரு செடி இந்த அளவுக்கு நல்லா பூக்கணும்னா அதுக்கு வேர் நல்லா பரவணும். வேர் நல்லா பரவுனா தான் ஒரு செடிக்கு நல்ல வளர்ச்சியாக இருக்கும். அந்த செடி ஆரோக்கியமான செடியாகவும் இருக்கும். ஒரு ஆரோக்கியமான செடியால் தான் இந்த அளவுக்கு நல்லா பூக்க முடியும். நம்ம ஆரம்பத்திலே மண்கலவை நல்லா கரெக்டாக அமைக்கணும். தொட்டியோட அளவும் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நம்ம ஒரு ரோஜா செடி எப்படி நடவு பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம வீட்டிலே பதியம் போட்டு வளர்த்தது. நர்சரியில் வாங்கின செடிகளை விட நம்ம வீட்டில் போடுற பதியங்களுக்கு வேர் நல்லா பரவும். அப்படிப்பட்ட செடிகளை நம்ம வளர்க்கும் போது அந்த செடிகள் இந்த மாதிரி மரம் போல் வளர்ந்து நம்ம கார்டனையே அலங்கரிக்கும். இப்போ பாருங்கள், இந்த பன்னீர் ரோஜா செடியை கிட்டத்தட்ட மரம் மாதிரியே இருக்குது. நம்ம நடவு பண்ண போகிற ரோஜா பதியம் இதுதான். இது பன்னீர் பட்டன் ரோஸ் வெரைட்டி. இந்த பதியம் போட்டு கிட்டத்தட்ட 50 நாள் ஆகுது. நம்ம ஒரு பதியம் போட்டோம்னா 50 நாள் கழித்து மாற்றி நடவு பண்ணலாம். அந்த செடி நல்லா வேரும் விட்டுருக்கோம். நம்ம பதியம் 45 நாள் ஆகுறதுக்குள்ளே மொட்டும் வச்சிருச்சு. வேர் இந்த பதியத்துக்கு எவ்வளோ நல்லா பரவி இருக்குன்னு நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இப்போ இந்த சின்ன ரோஜா செடிக்கு வேர் எந்த அளவுக்கு பரவி இருக்குன்னு பாருங்கள். தொட்டி ஃபுல்லாக வேர் பரவி இருக்குது. இப்படிப்பட்ட செடிகளை நம்ம ஒரு நல்ல மண்கலவையில் நடவு பண்ணோன்னா இந்த செடிகள்லாம் சீக்கிரமாக வளர்ந்து பெரிய மரம் போல் வளர்ந்துடும். இந்த ரோஜா பதியத்தை நடவு பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன பொருட்களை எடுத்து வச்சுருக்கோன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வாட்டர் கேனில் தான் நடவு பண்ண போகிறேன். கொஞ்ச நாள் கழித்து வேறு பெரிய தொட்டிக்கு மாற்றிக்கலாம். இப்போதைக்கு என்கிட்ட பெரிய தொட்டி மண்கலவை எதுவுமே ரெடியாக இல்லை. ஏற்கனவே செடி வச்ச வாட்டர் கேனுங்கிறதுனால இந்த ஹோல்ஸ்லாம் நல்லா அடைப்பு இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்கிடணும். மண் ஏதாவது அடைச்சிருந்ததுன்னா ஒரு குச்சி வச்சு குத்தி அதெல்லாம் நம்ம ஆரம்பத்திலே சரி பண்ணிடணும். நான் இன்றைக்கி பழைய மண்கலவை தான் எடுத்திருக்கேன். பழைய மண்கலவையை நம்ம பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நல்லா வெயிலில் 2-3 நாள் காய வச்சு பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. மண்கலவை கூட சேர்க்குறதுக்கு நீங்கள் ஆற்று மண் எடுத்துக்கிடுங்க. நான் இன்றைக்கி ஆற்று மண்ணுக்கு பதிலாக எம்சாண்ட் எடுத்திருக்கேன். எம்சாண்டில் நைஸ் எம்சாண்டு. ஆற்று மண்ணாவது எம்சாண்டாவது கலக்கும்போது அந்த செடிகள் வந்து ரொம்ப வேகமாக வளருது. நான் இப்போ சமீபத்தில் தான் அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அடுத்தது நான் இங்கே மாட்டு சாண உரம் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட என்ன உரம் இருக்கோ எடுத்துக்கலாம். கிச்சன் கம்போஸ்ட்டாக இருக்கலாம், ஆட்டு உரமாக இருக்கலாம், மண்புழு உரமாக இருக்கலாம், எந்த உரம் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாட்டு உரத்தை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிளாஸ்டிக் கழிவுகள்லாம் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்கிடணும். சில நேரங்களில் நிறைய கிடக்குது. அதே மாதிரி ஒரு சில பூச்சிகளும் வரும். எப்படின்னா இந்த பிள்ளை பூச்சின்னு சொல்லுவாங்க, காண்டாமிருக வண்டோட லார்வா அந்த மாதிரிலாம் வரும். அதனால் நம்ம காய போட்டு பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம அதோட நம்ம நடவு பண்ணிட்டோம்னா அந்த பூச்சிகள் உள்ளேருந்து நம்ம செடியை வளராமல் தடுத்துரும். நம்ம ஆரம்பத்தில் அதெல்லாம் கவனித்தா நம்ம செடி நல்லா வளரும். இந்த மாதிரி குப்பைகளெல்லாம் எடுத்துருங்க. இந்த மாட்டு சாண உரம் வந்து இந்த மாதிரி கட்டி கட்டியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் உடச்சி அதை நல்லா தூள் பண்ணிடணும். இப்படி இருக்கணும்.
நான் இங்கே கோகோபீட் இந்த அளவில் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மண்கலவை தயாரிக்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம மொத்தமாக ஒரே மண்கலவையை தயாரிக்க போகிறதில்ல, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போட போகிறோம். முதல்ல இந்த மாதிரி வாட்டர் கேனை எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு அடியில் கொஞ்சமாக எம்சாண்டு போட போகிறோம். நீங்கள் எம்சாண்டு இல்லைன்னா ஆற்று மண் போட்டுக்கலாம். அடியில் தனி ஆற்று மண்ணாவது எம்சாண்டாவது போடுறப்போ அடியில் வந்து இந்த தண்ணி வந்து நல்லா வெளியேறிடும், செடிக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அதனால தான் நம்ம இதை போட்டுக்கிட போகிறோம். இங்கே ஒரு முறம் அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன். அடியில் போட்டுடலாம். போட்டு அதை நல்லா பரப்பி விட்டுடலாம். ஒன்று போல் நம்ம பரப்பிடலாம், நல்லா ஈவனாக பரப்பிடலாம். இப்போ நம்ம அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பழைய மண்கலவை இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் எம்சாண்டும் மட்டும்தான் அதில் கலக்க போகிறோம். அதில் உரமோ கோகோபீட்டோ நம்ம கலக்க வேண்டாம். இது ஒரு அளவுன்னா அந்த பழைய மண்கலவை ஒரு அளவு எடுத்துக்கலாம். இங்கே நான் பழைய மண்கலவை ஒரு பங்கு எடுத்திருக்கேன், எம்சாண்டு ஒரு பங்கு எடுத்திருக்கேன். ரெண்டையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். அந்த பழைய மண்கலவையும் எம்சாண்டும் நல்லா கலந்ததுனால இது கொஞ்சம் புட்டு மாவு மாதிரி ஆயிருக்கு பாருங்க. இப்படி இருந்தால் தான் அந்த மண்ணுக்கு பசைத்தன்மையே இருக்காது. இதை வந்து எப்படி நிரப்ப போகிறோன்னா, தொட்டிக்கு பாதி அளவு தான் இது இருக்கணும். இதுக்கு மேலே வந்து நார்மல் மண் கலவை இது வரைக்கும் வர்ற மாதிரி இதை ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு ஃபில் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட பாதிக்கு கொஞ்சம் கீழே இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுக்கு மேலே நம்ம நார்மலாக மண்கலவை நிரப்புற மாதிரி நிரப்பிக்கலாம். அந்த பழைய மண்கலவை கூட இந்த உரம், அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற கோகோ பீட்டு, அதுக்கப்புறமா இந்த எம் சாண்டு நாளையும் இப்போ நம்ம கலந்துக்கலாம். இப்போ நம்ம நாலும் சம அளவு இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டோம். உரம், கோகோபீட், அப்புறமா எம் சாண்டு, பழைய மண் கலவை. இப்போ அந்த நாளையும் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ தொட்டியில் நிரப்பிடலாம். இப்போ கூட நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் ஃபுல்லாக இதே மண்கலவை நிரப்பியிருக்கலாமே, அடியில் எதுக்கு இங்கே எம்சாண்டும் அந்த மண்ணும் மட்டும் கலந்து நிரப்பணும்னு நினைக்கலாம். நம்ம இதே மண்கலவை தொட்டி ஃபுல்லாக நிரப்பணுன்னா இதில் இருக்கிற உரங்கள் கோகோபீட்லாம் கொஞ்ச நாள் கழித்து மக்கிரும். கிட்டத்தட்ட 6 மாதத்துக்குள்ளே நல்லா மக்கிரும்னு வைங்களேன். அப்படி மக்கின அப்புறம் இந்த இடத்துக்கு கீழே பாதிக்கு கீழே வந்து ரொம்ப வெற்றிடமாயிருது. அந்த மண்கலவை வந்து போல் மாதிரி ஆயிடுது. அதாவது அடர்த்தி தன்மை இல்லாமல் ரொம்ப காற்றோட்டத்தன்மை ஆகுறதுனால இந்த அடியில் இருக்கிற வேர்கள் வந்து பரவ முடியாமல் அதுக்கு தண்ணி சத்துலாம் கிடைக்காம அந்தரத்தில் இருக்கிற மாதிரி ஆகி அதுக்கப்புறம் செடி வளர்ச்சி ஸ்லோவாயிருது. நான் இது என் அனுபவத்தில் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம மண்கலவை வச்சோன்னா அடியில் வந்து வேறு மாதிரி, அதாவது மண்ணும் ஆற்று மண்ணும் கலந்து இந்த மாதிரி கீழே வச்சோன்னா அந்த வேருக்கு பிடிமானம் இருக்கும். வேர் வந்து எப்போவுமே பரவிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு பெரிய தொட்டியில் 4 வருஷம் 5 வருஷம் செடியை வச்சு வளர்த்தாலும் கடைசி வரைக்கும் செடிக்கு வளர்ச்சியாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த முறையில் நம்ம நிரப்புகிறோம். இப்போ இந்த மண்கலவையை நிரப்பிக்கலாம். நீங்கள் எம்சாண்டில் சரியாக செடி வளருமோ என்னமோன்னு நினைக்க வேண்டாம். நான் இதுக்கு முன்னாடி தொடர்ந்து ஒரு 3-4 செடிகளுக்கு மேலே எம்சாண்டில் நடவு பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த செடியை கூட நான் இப்போ காமிக்கிறேன் லாஸ்ட்டில். ஒரு ரோஜா செடி நான் ரீசெண்டாக தான் நடவு பண்ணி வீடியோ கொடுத்தேன். அந்த செடி நல்லா வளர்ந்து நிறைய மொட்டுகளோடு இப்போ இருக்குது. அது கிட்டத்தட்ட 2 வாரம் தான் இருக்கும் நான் வீடியோ கொடுத்தேன். இப்போ நம்ம இதை ஃபுல்லாக நிரப்பிடலாம். மண்கலவை நிரப்பிக்கிட்டோம். இந்த மாதிரி நல்லா அழுத்தி விடணும். இப்போ நம்ம செடியை நடவு பண்ணிடலாம். இன்னும் கூட கொஞ்சம் மண்கலவை போடணும். செடியை எப்போவுமே நம்ம மேலே தான் நடவு பண்ணணும். முதல்ல நம்ம கொஞ்சம் இறக்கி நடவு பண்ணோம்னா செடி வந்து அடியில் போயிடும். அப்புறமா செடியை வெளியே எடுத்துடலாம். செடியை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். மண்ணை கொஞ்சம் கூட நம்ம கலைக்கக்கூடாது. ஏன்னா இது நம்ம போட்ட பதியம், நம்ம மண்கலவை தான் இது. பாருங்கள் வேர் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நடுவில் இருக்கானையும் பார்த்துக்கிடணும். மண்கலவையை தள்ளி விட்டுடலாம். இதே மாதிரி கொஞ்சம் மண்கலவை தயாரித்து நான் கொஞ்சம் மேலே போட்டுடுறேன். ஏன்னா முதல்ல மண்கலவை கம்மியாக இருக்கக்கூடாது. நான் மேலே கொஞ்சம் நல்லா மண்கலவை போட்டு நிரப்பியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி நடவு பண்ணுங்கள். முதல்ல நம்ம அடியில் நடவு பண்ணிட்டோம்னா செடி ரொம்ப கீழே போயிடும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். நம்ம முதல் வாட்டி தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் நிறைய ஊற்றணும், தொட்டி வெளியே வர்ற அளவுக்கு.
நம்ம ஊற்றின தண்ணி எவ்வளோ ஸ்பீடாக கீழே இறங்குது பாருங்கள். நான் முதல்ல எதுக்கு நிறையா தண்ணி ஊற்றி இந்த ஹோல்ஸ் வழியே வெளியேறணும்னு சொல்கிறேன்னா, நம்ம முதல்ல நிறையா தண்ணி ஊற்றுறப்போ தண்ணி ஸ்பீடாக வெளியேறப்போ அதுக்குன்னு ஒரு நிரந்தரமாக பாதை கிடச்சிரும். நல்லா ஃபுல்லாக மழை பெய்கிற நேரத்தில் கூட தண்ணி தேங்கவே தேங்காது. நான் செடி நடவு பண்ணுற வீடியோக்கள்லாம் இந்த தண்ணி ஊற்றுறதை பற்றி அடிக்கடி சொல்லிக்கிட்டே வருவேன். இப்போது எம்சாண்டில் நடவு பண்ண வேறு செடிகளை நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம பார்க்குற இந்த ரோஜா செடியை நடவு பண்ணும்போது கூட நம்ம சேனலில் வீடியோ நான் கொடுத்துருக்கேன். பழைய மண்கலவை கூட எம்சாண்ட் கலந்து தான் மண்கலவை தயாரித்தோம். இப்போ இந்த செடிக்கு வளர்ச்சியை பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ துளிர்கள் பாருங்கள். செடியை பார்க்குறதுக்கே நல்லா ஆரோக்கியமாக தெரியுது. அப்புறமா பாருங்கள், இது எல்லாமே அதே முறையில் தான் நான் செஞ்சுருக்கேன். ஆனால் இதெல்லாம் வீடியோவாக கொடுக்கல. இந்த சாமந்தி செடிக்கு நான் வீடியோ கொடுத்துருக்கேன். பழைய மண்கலவை கூட எம்சாண்ட் கலந்தது. இந்த சாமந்திக்கு வளர்ச்சியை பாருங்களேன். சாமந்தி செடிகளை பற்றி நமக்கெல்லாம் நல்லாவே தெரியும். அதுக்கு ஒரு நல்ல மண்கலவை கிடைச்சாதான் இந்த மாதிரி நல்லா வளர முடியும். நம்ம நடவு பண்ண இந்த ரோஜா செடியும் இந்த செடிகளை மாதிரியே நல்லா வளரும். நீங்களும் இது வரைக்கும் வேறு மாதிரி மண்கலவை தயாரித்தா கூட இப்போ நான் சொன்ன மாதிரி மண்கலவையில் இனிமேல் உங்கள் செடிகளை நடவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.